Nee Naan Kaadhal சீரியல்ல இன்னைய எபிசோட்ல லாவண்யாவோ இன்னொரு ஆளும் சேர்ந்து ஏதோ வெத்து பத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா raghav கிட்ட ராகவுக்கே தெரியாம கையெழுத்து வாங்கிடுறாங்க. இது எந்த பிரச்சனையில கொண்டு போய் விட போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. இந்த பக்கம் நம்ம அபியோட பிசினஸ் பயங்கரமா டெவலப் ஆகிட்டு இருக்காட்டுக்கு நிறைய ஆர்டர் வருது. ஆனா அந்த ஆர்டரை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆட்கள்லாம் தேவை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் செய்ய முடியாது. ஒரு ஃபேக்டரியில தான் அதெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷன் வருது. இப்ப abi வந்து raghav கிட்ட தான் கேட்கறாங்க. ஏதாச்சும் உங்களோட குடோன்ல ஏதாச்சும் ஒரு யூனிட் ஒர்க் ஆகாம இருக்கா? அங்க நாங்க எங்க ஆர்டர பண்ணிக்கிறோம். நெறைய ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு கேட்டு பார்க்கறாங்க. ஆரம்பத்துல நம்ம raghav வந்துகிட்டு, நாங்க வெளியாட்களுக்கெல்லாம் விடமாட்டோமே அப்படின்னு சொல்ல, abi அப்படின்னா வேற ஏதாச்சும் இந்த மாதிரி வாடகைக்கு விடுற இடம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேட்க, நான் வெளியாட்களுக்கு தானே விடமாட்டேன்னு சொன்னேன். உனக்கு விடமாட்டேன்னு சொன்னேனா அப்படின்னு சொல்லிட்டு, நீ எடுத்துக்க நல்லா ஒர்க் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அபிக்காக ஒரு இடத்த ஒதுக்கி கொடுக்குறாப்ல நம்ம raghav. இதுக்கப்புறம் முரளி சுந்தரிய மீட் பண்றாப்ல. அப்ப சுந்தரியோட சூழ்நிலை என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாப்ல. அங்க நல்லாவே இல்லை, நான் மறுபடியும் வந்து அந்த அபியையும் அணுவையும் பழி வாங்காம விட மாட்டேன், குடும்பத்தையே நான் சின்ன பின்னமா ஆக்குவேன் அப்படின்னு இன்னும் திருந்தாம அதே மாதிரி தான் டைலாக் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க பாட்டி இருந்து சுந்தரிய வெளியில அனுப்புறது தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பையன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனா சுந்தரியோட வீட்டுக்காரரோ முடியவே முடியாது, அவளை மறுபடியும் வீட்டுக்குள்ளெல்லாம் சேர்த்துக்கவே கூடாது, அவ பண்ண தப்புக்கு அவ அங்கேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி விடாப்புடியா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ கடைசியா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரி வந்து வீட்டுக்கே வராங்க. வீட்டுக்கு வந்து வெளியில இருந்துகிட்டு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. யார் என்னன்னு பார்க்கறதுக்காக anu தான் மொத ஆளா வராங்க. இதோட இனி எபிசோடு நடந்திருக்கு, முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.